நீங்க அதே வசனத்துல இன்னொன்னு பாருங்க, அவாந்திர வெளியிலே ஆறுகளை வழியையும் உண்டாக்குகிறவர் அவர்தான், ஆறுகளையும் உண்டாக்குகிறவர் அவர்தான். வனாந்திரத்திலே வழி உங்களுக்கு கிடைக்க போகிறது. எப்படிப்பட்ட வழி? வழி இதுவே, இதுல நடவுங்கள் என்று சொல்லப்படுகிற வழி. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். இயேசுவின் வழியாய் அவர் காட்டுகிற பாதையிலே, அவர் நடத்துகிற வழியிலே நீங்க நடக்கும் பொழுது நீங்க போய் சேர வேண்டிய கரையில கர்த்தர் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். நீங்க எதை சாதிக்க வேண்டும், எதை விரும்பி இந்த வழியில ஓடிக்கொண்டு இருக்கிறீங்களோ, போராடி கொண்டு இருக்கலாம், அந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவை கொண்டு வரும்படியாக தான் உனக்கு ஒரு வழியையும் ஆயத்தப்படுத்துவார். ஆறுகளை உண்டாக்கி வறண்டு போன வாழ்க்கையை செழிப்பாகவும் பண்ணுவார். அப்படித்தானே வேதம் சொல்லுகிறது. வனாந்திரத்துல நான் வழியையும் உண்டாக்குவேன், அவாந்திர வெளியில ஆறுகளையும் உண்டாக்குவேன். நீ எதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய்? பூர்வமானவைகளை நீ நினைக்கவே வேண்டாம், முந்தினவைகளை நீ சிந்திக்கவே வேண்டாம். நான் உனக்காக புதிய காரியத்தை செய்கிறேன், நீ என்னை நம்பி வா.